ஹாப்பி தீபாவளி மக்களே, தீபாவளி வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நம்ம டனிஸ் வியூ டனிஸ் டாக் சேனல்ல இருக்கிற உறவுகள் எல்லோருக்கும் ஹாப்பி தீபாவளி. ஸோ குடும்பமாக கொண்டாடுங்க, நல்லதே நடக்க வாழ்த்துக்கள். ஸோ ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விடயம் Bigg Boss Tamil Season 9ஓட முதலாவது ப்ரோமோ. முதலாவது ப்ரோமோ மட்டுமல்லாமல் இந்த வாரம் மூணாவது வாரம் நாமினேஷன் லிஸ்டில் வந்திருக்கின்ற நபர்கள் யார் யார் அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது நேற்று நைட்டு Bigg Boss லைவ்ல நடந்த விடயங்கள், அதில் நிறைய விடயங்கள் இருக்கு. ஸோ அதையும் வந்து ஒன்றா வந்து பார்க்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேள்விகள் இருந்துச்சுன்னா கேளுங்க. நம்ம பேசி முடிச்சதுக்கப்புறம், நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் அதை பற்றியும் வந்து பேசலாம். லைக் பண்ணுங்க மக்களை. ஓகே, முதலாவது விடயம் வந்து Bigg Boss Tamil Season 9ஓட இந்த வார நாமினேஷன் லிஸ்ட்டு. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா 9 பேர் வந்து நாமினேஷன் இதில் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த 9 பேர் யார் யார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். அரோராவோட பேர் வந்து இந்த வீக் வந்து வந்திருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா Aadhirai அவங்களோட பேர் வந்திருக்கு. மூணாவது கானா வினோத்தோட பேர் வந்திருக்கு. 4 வந்து ரம்யா ஜோவோட பேர் வந்திருக்கு. 5 வந்து வியானா, 6 வந்து துஷார், 7 வந்து சுபிக்ஷா, 8 வந்து பிரவீன்ராஜ் தேவசகாயம், 9 வந்து கலையரசன். ஸோ 9 பேரோட பேர் வந்து இந்த வாரம் மூணாவது வாரம் Bigg Boss Tamil Season 9ஓட நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்கு. சரிங்களா? ஸோ நேற்று வந்து சண்டே வந்து எடுக்கிற விடயத்தை நம்ம வந்து திங்கட்கிழமை வந்து பார்ப்போம். ஸோ இது வந்து லைவ் அப்படின்னாலும் கிட்டத்தட்ட 23 22 மணித்தேலங்கள் கேப் வந்து இருக்கு. சரியா? ஆக்சுவலாக இது லைவ் இல்லை, நேற்று எடுத்ததை ஹாட்ஸ்டாரில் வந்து போடுவாங்க. ஓகே, சரி, இந்த 2 4 6 8 9 9 பேரில் யாரு வெளியில போக டிசர்விங் அப்படின்னு பார்க்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருமே Aadhirai மேல சம, எல்லாரும் இல்லை, நான் பார்த்த வரைக்கும் எல்லாரும் இல்லை, சில பேர், அதாவது இந்த கமருடினோட பெய்ட் போர்ட்ஸ் பிஆர் டீம், அப்புறம் அந்த பிஆர் டீமோட கருத்துக்களை நம்பி அவரை சப்போர்ட் பண்ற சில கூட்டம். ஸோ இவங்க தான் வந்து ஆதிரைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. சரியா? மற்றும்படி ஆதிரையோட கேம் பிளே, அதுவும் ஃபர்ஸ்ட்டு 3 டேஸ் அவங்க பண்ண சம்பவம், அதை வந்து ரசிக்கிற கூட்டம் வந்து அவங்களுக்கு இருக்கு. Santhosh bro, hi bro, happy Deepavali bro, good morning. Sabari is well performer. Sabari மேல இந்த தப்புமே இல்லையே. ஸோ ஓகே, ஸோ Aadhirai அவர்களுக்கு மக்களோட சப்போர்ட் இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு. அவங்க மட்டும் அந்த லவ் கொண்டனை விட்டு விலகி வந்துட்டாங்கன்னா இன்னும் அந்த சப்போர்ட் வந்து கூடும். சரியா? ஸோ அதனால Aadhirai வந்து என்ன பொறுத்த வரைக்கும் இந்த Bigg Boss சீசன் 9க்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பிளேயர். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத். கானா வினோத் வந்து தெரிஞ்சு பண்றாரா தெரியாம பண்றாரான்னு தெரியல. ஆனா அவர் திவாகரோட இருக்கைக்குள்ள அது பார்க்க நல்லா இருக்கு. ஸோ அப்ப தனியா கானா வினோத்தால ஏதாவது இது வரைக்கும் பண்ண முடிஞ்சிருக்கான்னா தெரியல. அதாவது அவர் ஒப்போசிட்டு தான் வந்து போறாரு, எதை பண்ண சொன்னாலும் அதற்கு மார்க் தான் பண்றாரு. ஆனா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் the கேம்ன்றது கானா வினோத் கிட்ட இல்லை. பட் திவாகர் இருக்கிறபடியா கானா வினோத்துக்கு வந்து ஒரு இது ஒன்று இருக்கு. சரியா? திவாகர் அவர்களுக்கு, திவாகரால கானா வினோத் வந்து ஜொலிக்கிறாரு. சரியா? ஸோ அடுத்தது 3 வந்து ரம்யா ஜோ. ரம்யா ஜோ பொறுத்த வரைக்கும் ரம்யா ஜோ போன்ற போட்டியாளர்கள் பிக் பாஸுக்கு தேவை. ஏன்னா அவங்க வந்து எப்போ வேணும்னாலும் வெடிக்கக்கூடிய நபர்கள். சில கூட்டம் வந்து இருக்கு, என்னப்பா Vijay Sethupathi அண்ணா அவர்கள் கேள்வி கேட்டாலும் அதை கேள்வி கேட்கிற ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு. Vijay Sethupathi அண்ணா அவர்கள் கேள்வி கேட்கட்டா இவர் ஏன் அதை கேள்வி கேட்கலன்ற ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு. ஸோ அப்போ அதே மாதிரி பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ரம்யா ஜோ அப்படின்றவங்க வந்து அந்த ஷோல இருக்கணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு எப்பயுமே வெடிக்கக்கூடிய நபர். இன்னொன்று வந்து கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து வந்தபடியா இந்த பிளாட்ஃபார்மை எப்படியாவது கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நபர். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா அவர்களுடைய அந்த ஒரு டிஃப்ரெண்ட் வந்து தெரியும். Bigg Boss Tamil season 5, Bigg Boss Tamil season 5ல பிரியங்கா டெஷ்பாண்டே மேம்ன்றவங்க இல்லை அப்படின்னா தாமரை செல்வி அப்படின்றவங்க அதுல ஸ்கோர் வந்து பண்ணியிருக்க முடியாது. அழகா வந்து பிரியங்கா மேம் அவர்கள் வந்து தாமரை அவர்களை கைட் பண்ணியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஃப்ரெண்டா இருந்து கொண்டு போயிருப்பாங்க. மூணாவது ஒரு டைம் வரைக்குள்ள இப்படியே ஃப்ரெண்டா இருந்தா தாமரையால வளர முடியாது. இன்னொன்று பிக் பாஸ்லயும் சுவாரஸ்யம் இருக்காது. ஸோ அப்ப என்ன வந்து பண்ணாங்கன்னா, சரி ஓகே நேருக்கு நேர் மோதிக்கலாம் அப்படின்ற ரீதியில பிரியங்கா மேம் அவர்கள் ஒரு அவங்க மோட்டிவேட் பண்ணாங்க. ஸோ பிரியங்கா மேம் வேற யாராவது இருந்திருந்தா இவ்வளவு தூரம் ஒரு சில இமேஜ் ப்ராப்ளம் பார்த்துருப்பாங்க, இல்லை அந்த ஒரு ஈகோ இருந்திருக்கும், திமிர் இருந்திருக்கும். பட் பிரியங்கா மேம் அதெல்லாம் இல்லை. அதை because of Priyanka Deshpande இன்னைக்கு தாமரை அவர்கள் அவ்வளவு ஹிட்ல இருக்காங்க. Bigg Boss 5ல அவ்வளோ பேசப்பட்டாங்கன்னா அதுக்கு காரணம் பிரியங்கா அவர்கள். இந்த சீசன்ல யாராவது அப்படி ஒருத்தங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா ரம்யா ஜோ அவர்களை இன்னொரு தாமரையா கொண்டு வரலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரம்யா ஜோ அவர்கள் சீசன் 9க்கு வந்து ஒரு முக்கியமான இன்னொரு பிளேயர். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா. சுபிக்ஷாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இந்த Kumarudin வந்து அவ்வளவு மனசு நோகிற மாதிரி மீனவ சமூகத்தை பற்றி, அவங்களுடைய குடும்பத்தை பற்றி, பேக்ரவுண்டை பற்றி ஏன் துப்புவான், தூவன்ற மாதிரி துப்புவான். ஆனால் அந்த பொண்ணு வந்து அவ்வளவு தூரம் மேச்சூரிட்டியாக ஒரு வேற லெவலில் ஹேண்டில் பண்ணாங்க. ஸோ சுபிக்ஷா அவர்களும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான ஒரு பிளேயர் தான். அப்புறம் பிரவீன்ராஜ் தேவ சகாயம், அவருக்கான டைம் இன்னும் வரையல அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரியா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அரோரா. ஸோ அரோராவை பொறுத்த வரைக்கும் அரோரா வந்து மிக்சரா அப்படின்னா இல்லை, அரோரா அவர்கள் வந்து அவங்களோட கேமை ப்ளே பண்ணி கொண்டிருக்காங்க. அதாவது நேற்று Vijay Sethupathi அண்ணா அவர்கள் ஒரு விடயம் சொன்னாங்க, துஷார்ட மண்டையில ஏற இல்லை. என்ன அப்படின்னா, நீங்க வந்து கேமுக்கு வந்தீங்க, உங்களை டைவர்ட் பண்றது எது அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ அங்கே துஷாரோட கேமையும் சரி, இந்த கமருடினையும் சரி டைவர்ட் பண்றது யாருன்னா அரோரா. அப்ப இது வந்து அரோராவோட கேம் பிளே. சரியா? அப்ப என்ன பொறுத்த வரைக்கும் அரோராவும் வந்து பிக் பாஸுக்குள்ள போன நாள்ல இருந்து அவங்களோட கேமை ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களால என்னத்தை பண்ண முடியுமோ அந்த கேமை அதுல போடுறாங்க. ஸோ மீதி நபர்கள், ஸோ இப்போ அரோரா, Aadhirai, ரம்யா ஜோ, சுபிக்ஷா, கானா வினோத் அண்ட் வியானா. வியானா கூட சில விடயங்கள் பாயிண்டா வந்து கரெக்டாக பேசுறாங்க. இந்த 6 பேரை தவிர்த்து மீதி 3 பேர், மீதி 3 பேர் யார் அப்படின்னா துஷார், கலையரசன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வேற யாரு, ரம்யா ஜோ, வியானா, துஷார், பிரவீன்ராஜ். பிரவீன்ராஜுக்கும் கொஞ்சம் இடம் கொடுத்து பார்க்கலாம். கலை, துஷார், இந்த 2 பேரை ஒருத்தங்க வெளியில போனா நல்லா இருக்கும் அப்படி என்பதுதான். ஸோ கண்டிப்பா அரோராவும் வெளியில போக சான்சஸ் இருக்கு. பட் அரோராவை விட கலையரசன் அல்லது துஷார், ஸோ இவங்க வெளியில போனா இந்த ஷோல கலை அப்படின்றவர் இது வரைக்கும் எதுவும் வந்து பண்ணல, ஜஸ்ட் பின்னுக்கு இருந்து பேசிக்கொண்டு தான் இருக்காரு. வீக்கெண்ட்ல மட்டும்தான் பேசுறாரு. அவருக்கு நிறைய டைம் கொடுத்துருக்கு. இந்த வீக்கும் அவர் இதே மாதிரி இருந்தார் அப்படின்னா கலை இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. அதே போலதான் துஷார். துஷாரை பொறுத்த வரைக்கும் எத்தனை ஹிண்ட் கொடுத்தாலும் அந்த அவர் வந்து அவர் புரிஞ்சு கொள்ள போறதில்லை, இப்படியே தான் இருக்க போறாரு. டாஸ்க்குன்றது பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் 5வது 6வது தான். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஏதாவது இன்டெலிஜென்ட்ன்றது முக்கியம். அப்புறம் வந்து ரூல்ஸை மதிக்கிறது முக்கியம், மக்களோட பல்ஸை அறிஞ்சு வச்சிருக்கிறது முக்கியம். இதெல்லாம் துஷார் கிட்ட வந்து இல்லை. ஸோ இந்த 9 பேர்ல கலையரசன், துஷார் இவனுங்க வந்து போனா நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய ஒரு இது ஒன்று. சரியா? ஸோ நீங்க உங்களுடைய கருத்துக்கள் இருந்துச்சுன்னா சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு லைவு எத்தனை பேர் லைவ் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு தெரியல. நைட்டு லைவ் வந்து அதாவது இப்போ நம்ம சேனல் பார்க்குற எத்தனை பேர் லைவ் பார்க்குறாங்கன்னு தெரியல. பட் நிறைய மக்கள் வந்து லைவ் வந்து பார்க்குறாங்க. அந்த லைவ் வந்து பார்த்தா தெரியும், கமருடீனை பற்றி Aadhirai அவர்கள் சொன்னதில் 100% உண்மைகள் இருக்கு. சரியா? ஸோ இவர் வந்து எப்படின்னா இவ்வளவு நாளும் வந்து அரோராவோட சுத்தினாரு. அதுக்கப்புறம் அவருக்கு வெளியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபு, லவ்வரு, லவ்வர்ஸ் அப்படின்னு நிறைய இருக்கு. லவ்வர் எல்லாம் லவ்வர்ஸ், ஒய்ஃப் ஒரு பக்கம், அந்த கதையை ஒன்று அவர் அழிச்சு விட்டாரு, அது ஒன்று. அடுத்தது வந்து லவ்வர்ஸ் அப்படின்னு. ஸோ அப்போ இப்படி இருந்து போட்டு உள்ளுக்குள்ள வந்து போட்டும் அவருக்கு இன்னொரு பொண்ணு தேவை. ஸோ அப்போ அரோரா பேசலை அப்படின்னோட நேற்று நைட்டே வந்து பார்வதி கிட்ட ப்ரப்போஸ் பண்றாரு. பார்வதி உனக்கு பிடிச்சிருக்கா, உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இந்த கமரனோட கேரக்டர் வந்து ஒன்று பழக்க வழக்கம் சரியில்லை, பேச்சு வழக்கம் சரியில்லை, அடுத்தவங்களை மதிக்கிற இல்லை, ஏழைகளை மதிக்கிற இல்லை, பெண்களை மதிக்கிற இல்லை. அதுதான் அப்படின்னு பார்த்தா அங்கால எந்த பொண்ணை பார்த்தாலும் ப்ரப்போஸ் பண்றான். அவன் ப்ரப்போஸ் பண்ணி போட்டு என்ன அப்படின்னா சில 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 இதுகளுக்கு ஒரு மைண்ட் செட் ஒன்று இருக்கும். ஒரு பொண்ணை நம்ம ப்ரப்போஸ் பண்ணிட்டோம்னா அவன் அடிமை அப்படின்னு திங்க் பண்ற ஒரு மைண்ட்ல இருக்கவன் இவன் கமர்டின் அப்படிதான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள Aadhirai அவர்கள் வந்து அரோரா கிட்ட இவன் அவங்க மக்களுக்கு கேட்காம தான் இவனை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இவன் தான் வந்து இந்த விடயத்தை போட்டு உடைச்சது. இவனாலதான் இவன் நேத்து நாறினது கமரடி. சரியா? ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள நேத்து அவ்வளவு நடந்தது. அதுக்கப்புறம் பார்வதி கிட்ட அவ்வளவு நேரம் சொல்லி விட்டு கொண்டிருக்கான், ரெண்டுமே சொல்லி விடுது மாத்தி மாத்தி. அப்போ அதுல வந்து இவன் ப்ரப்போஸ் பண்றான், நம்ம வந்து என்ன உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கக்குள்ள Aadhirai அவர்கள் வந்து இவனை பத்தி என்ன சொன்னாங்களோ அது 100% உண்மை. சரியா? அகெயின் Aadhirai அவர்கள் ப்ரூவ் பண்ணிட்டாங்க நான் சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு. அது ஒரு பக்கம் நடந்தது. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சில கூட்டம் வந்து இன்னொரு யாரு கமருடீனோட பிஆர் டீம் வந்து சில விடயங்களை பரப்புறாங்க. Aadhirai அவர்களுடைய வேண்டப்பட்ட நபர்கள் அவங்களுக்கு ஹிண்ட் கொடுத்துருந்தாங்களாம். என்னன்னா ஒவ்வொரு வீக்கெண்ட் எபிசோடு முடிஞ்சதுக்கு அப்புறம் போட்டியாளர்களுக்கு அவங்களோட வீட்டை இருந்து இந்த அவங்களோட திங்ஸ் எல்லாம் வரும், அவங்களோட ட்ரெஸ்ஸு அதெல்லாம் வரும். அப்போ Aadhirai அவர்களுக்கு வந்து ஒரு செருப்பு வந்துச்சு, அதை வந்து அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தான் கொடுத்துருக்காங்க, ஹிண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா கமருடீனுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் வந்து போச்சு. அப்போ அந்த ட்ரெஸ்ஸஸை பார்த்துட்டா Kumarudin வந்து விஜய் பார்வதிக்கு ப்ரப்போஸ் பண்ணா, அவன் விஜய் பார்வதிக்கு ப்ரப்போஸ் பண்ண 2-3 ரீசன் இருக்கு. ஒரு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி ஃபர்ஸ்ட் சேவ் ஆகிறாங்க. அப்போ அவன் பார்த்து கொண்டிருக்கான் யாரு ஃபர்ஸ்ட் சேவ் ஆவாங்க, சரி அவங்களோட ஜாயின் பண்ணிடுவோம். அந்த வீக்கெண்ட் எபிசோடுக்கு அப்புறம் பச்சோந்தி மாதிரி மாறுவானுங்கல்ல, அந்த ஒரு பச்சோந்தி தான் இந்த கமருடீனு. ஸோ அப்படி Aadhirai அவர்களுக்கு ஹின் வந்துச்சு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஆதிரைக்கு வரையில எல்லாருக்கும் தான் பேக்ஸ் போச்சு, எல்லாருக்கும் தான் டிஃப்ரெண்டான இது வந்துச்சு. பட் வெளியில கமருடினோட பிஆர் டீம் வந்து இப்படி பண்றானுங்க, சரிங்களா? ஸோ இல்லை மக்களே, நம்ம வந்து என்ன நம்பிக்கையில இந்த கமருடினுக்கெல்லாம் சில கூட்டம் பிஆர் ஒர்க் பண்ணுன்னு எனக்கு தெரியல, சரியா? Kumarudin போன்ற நபர்களை பார்த்தாலே தெரியும் இது தேராது அப்படின்னு. ஸோ அப்போ அந்த அப்படி தெரிஞ்சோம் அது சரி, எலும்பு துண்டு போடுறது தானே, காசு தானே, காசுக்கு ஒர்க் பண்ணுற கூட்டம் தானே, வேற என்ன பண்ண முடியும்? ஸோ ஓகே மக்களே, இதுதான் நிலவரம். ஓட்டிங் நாமினேஷன் லிஸ்ட் இதுதான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று லைவ் நடந்த விடயங்களோட சில தொகுப்புகள் இதுதான். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் துஷார் அல்லது கலையரசன் 2ல் 1 போனால் நல்லா இருக்கும் அப்படின்றதான் என்னுடையது. கேள்விகள் இருந்தால் கேளுங்க. சபரி இந்த வாட்டி நாமினேஷன்ல இல்லைன்னு சொல்றாங்க சந்தோஷ் ப்ரோ, சரிங்களா? ஸோ இப்போ வரைக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ஷோக்கு நம்பிக்கையான பிளேயர்ஸ், அதாவது நம்ம ஒருத்தங்களை சப்போர்ட் பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு ஸ்டெடி வேணும், பேச்சு இதுல வந்து நிதானமாக பேசக்கூடிய நபர்கள் வேணும். அவங்க தான் லாங் டேர்முக்கு நீடிப்பாங்க. அப்படி லாங் டேர்ம் கான்டெஸ்டன்ஸ் நம்ம ட்ரஸ்ட் பண்ணக்கூடிய நபர்கள் அப்படின்னா இப்போ வரைக்கும் ரெண்டே ரெண்டு பேர் தான் நம்மளோட மைண்டு, சபரி, கனி, சரிங்களா? நன்றி.